பிரான்சில் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவு மற்றும் நிலையான ஊதியங்களுக்கு மத்தியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடுத்தர வர்க்கத்தின் ஒரு பகுதியாக கருதப்பட தேவையான சம்பளம் குறித்து ஒரு தீவிர விவாதம் எழுந்துள்ளது. பொருட்களின் விலை உயர்வு பலருக்கு அன்றாட வாழ்க்கையை சவாலாக்கியுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சில நடவடிக்கைகள் அறிவிக்கப்பட்ட போதிலும் வீட்டு நிதியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படுவதை பலர் சந்தேகிக்கின்றனர். பிரெஞ்சு பொருளாதாரத்தை பற்றிய விவாதங்களில் சமூக வர்க்க பிரச்சினை முக்கியமாக உள்ளது. சமத்துவமின்மை கண்காணிப்பகம் நடத்திய ஒரு ஆய்வில் வருமானத்தின் அடிப்படையில் மக்களை தொழிலாளர் வர்க்கம், நடுத்தர வர்க்கம் மற்றும் பணக்கார வர்க்கம் என மூன்று பிரிவுகளாக பிரிக்கின்றனர். இந்த ஆய்விற்கமைய தொழிலாளர் வர்க்கத்தில் மாதத்திற்கு ஆயிரத்து நூறு முதல் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்து மூன்று யூரோ வரை நிகர வருமானம் ஈட்டுபவர்கள் அடங்குவர். தற்போது ஆயிரத்து நானூற்று இருபத்தி ஆறு தசம் மூன்று பூஜ்ஜியம் யூரோவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ள குறைந்தபட்ச ஊதியம் காரணமாக பல தொழிலாளர்கள் இந்த வாழ்க்கைக்குள் வருகின்றனர். மேலும் மாதத்திற்கு ஆயிரத்து நூறு யூரோவுக்கும் குறைவான சம்பாதிக்கும் மக்கள் வறுமை கோட்டின் கீழ் இருப்பதாக கருதப்படுகின்றனர். சுமார் ஐந்து தசம் நான்கு மில்லியன் மக்கள் இந்த வரம்பிற்கு கீழே வாழ்கின்றனர். இது இது பிரான்சின் வறுமை விகிதத்தை பிரதிபலிக்கிறது. நடுத்தர வர்க்கத்தின் ஒரு பகுதியாக கருதப்பட ஒருவர் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்து மூன்று முதல் மூவாயிரத்து நூற்று பத்தொன்பது யூரோ வரை நிகர வருமானம் பெற்றிருக்க வேண்டும். இந்த வருமான எல்லைக்குள் உள்ளவர்களுக்கான சராசரி வாழ்க்கை தரம் இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு யூரோவாகும். பிரெஞ்சு மக்கள் தொகையில் பாதியினர் இந்த தொகையை விட குறைவாகவே வருமானம் பெறுகின்றனர். தனிநபர்களுக்கான வருமானம் ஆயிரத்து அறுநூறு முதல் இரண்டாயிரம் யூரோ வரை இருக்கும். அதே நேரத்தில் பிள்ளைகள் இல்லாத ஒரு தம்பதியினர் மாதத்திற்கு இரண்டாயிரத்து நானூறு முதல் நான்காயிரத்து நானூறு யூரோ வரை நிகரமாக சம்பாதிக்க வேண்டும். எனினும் இந்த புள்ளி விவரங்கள் குடும்ப அமைப்பு மற்றும் வசிக்கும் இடத்தை பொறுத்து கணிசமாக மாறுபடும் என்பதனையும் இந்த ஆய்வு தெளிவுபடுத்துகிறது.